இந்தியா வெளிப்படையான பொருளாதார கொள்கையை கொண்டிருப்பதோடு நிலையான அரசியல் சூழலையும் கொண்டுள்ளது என்று பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். சைப்ரஸ் நாட்டில் நடைபெற்ற வர்த்தகம் தொடர்பான வட்டமேசை கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், இந்தியாவில் ஒரு தேசம் ஒரே வரி என்ற அடிப்படையில் ஜிஎஸ்டி வரி அமல்படுத்தப்பட்டுள்ளது என்றும் பெருநிறுவன வரி முறைப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். இந்தியாவில் வர்த்தகம் செய்வதற்கு உகந்த சூழலை உருவாக்கி வைத்திருப்பதுடன் நம்பகத்தன்மையையும் ஏற்படுத்தி இருக்கிறோம் என்றும் அவர் தெரிவித்தார். இந்தியாவில் கப்பல் கட்டுமானத்துறை, விமான தயாரிப்பு துறை வேகமாக வளர்ச்சியடைந்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
சைப்ரஸ் நாட்டுக்கு சென்ற பிரதமர் மோடிக்கு அந்நாட்டு வாழ் இந்தியர்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். 4 நாள் அரசுமுறை பயணமாக கனடா, சைப்ரஸ், குரோஷியா நாடுகளுக்கு பிரதமர் மோடி பயணம் செய்துள்ளார். முதல் கட்டமாக சைப்ரஸ் நாட்டிற்கு சென்ற பிரதமர் மோடிக்கு அந்நாட்டு தலைவர்களும் அங்கு வாழும் இந்தியர்களும் உற்சாக வரவேற்பளித்தனர். கடந்த 23 ஆண்டுகளில் சைப்ரஸ் நாட்டிற்கு பயணம் மேற்கொள்ளும் முதல் பிரதமர் என்ற பெருமையை பிரதமர் மோடி பெற்றுள்ளார். மேலும் ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பிரதமர் மோடி மேற்கொள்ளும் முதல் வெளிநாட்டு பயணம் இது என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் மாலை 5 மணிக்கு காண தவறாதீர்கள்.